வணக்கம் அன்பு உள்ளங்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி 500 மெட்கரை காணியோட ஒரு வீடு ஒன்று வந்திருக்குது. ஆனால் வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வேலை செய்யணும். வீடு நீங்கள் முழுக்க வேலை செய்தால்தான் வந்து இருக்கலாம். நல்ல மலிவு விலையில் வந்திருக்குது. நீங்கள் வேண்டி விட்டுட்டு வக்கோன்ஸுக்கு வந்து நின்றுட்டு போகிறோண்டா கொள்றோண்டா வேண்டி வேலை செய்து போட்டு வந்து போகிறதுக்கு நல்ல ஒரு இடம், நல்ல மலிவான விலையில் வந்திருக்கிறபடியாக வேண்டி விட்டுட்டு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. டேக்ஸ் ஃபோன்ஸையே வருஷத்துக்கு வருஷம் கூட கட்டணுமெண்டு. இது வந்து ஒரு கிராமம் உண்டு. இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் ஃபோன்ஸையே உங்களுக்கு இந்த வீட்டுக்கு 250 300க்குள்ளாம் பெறும். வேணுமெண்டுச்சுன்னா வடியா ப்ரொப்பேட்டர்கிட்ட கேட்டுட்டு எவ்வளோ கட்டணம் கொண்டு வேண்டுட்டு கேட்டு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் இதில் இருந்த வந்து வயசானவர்கள் இறந்ததால் இது வந்து எர்ச்சியை அதாவது அந்த வீட்டின் உரிமையாளர்கிட்ட சொந்தக்காரருக்கு தான் போகுது. அதால் நல்ல மலிவு விலையில் குறைச்சி போட்டிருக்கிறோம். இதுலேயும் வந்து நாங்கள் குறைச்சி கேட்டு தான் யாராவது வந்து பார்த்துட்டு அவன் விருப்பத்துக்குரிய விலையை சொல்லிக்கணும் வந்துச்சுன்னா அதை கேட்டு வேண்டி தரலாம். காய்ச்சி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இது போட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 35,000 ரூபா தான் போட்டிருக்கிறோம். அதாவது இந்த 500 மெட்கரை காணி. அதோட வந்து இந்த ஒரு கோன்ஸ் ஒன்று இருக்குது. இந்த கோன்ஸ் வந்து இது அதிகமே ஆகிக்கொண்டு போகுது. இதை பெருசாக கணக்கெடுக்கிறதுல இது இல்லை. அங்கே வீடு வந்து பார்த்தீங்கன்னு வீடு வந்து முழுக்க வேலை செய்யணும். வீடு பார்த்தீங்கன்னு இதுதான் வீடு. இந்த வீடு வந்து முழுக்க வேலை செய்ய வேணும். நல்ல மலிவு விலையில காய்ச்சி பண்ணலாம். வீட்டுக்கு முன்னால் இந்த காணி இருக்குது, சின்ன துண்டு இடம் இருக்குது. வீட்டுக்கு பின்னாலேயும் ஒரு சின்ன துண்டு இருக்குது. நீங்கள் உள்ளே போய் பாருங்க உள்ளுக்கு. ஆனால் முழுக்க முழுக்க வேலை செய்யணும். உள்ளுக்கு போய் பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனால் வந்து பாருங்க. 35,000 போட்டிருக்கிறோம். ஆனால் இது நல்லா குறைச்சி வேண்டக்கூடிய ஒரு வீடு. உங்களுக்கு விருப்பம்னு சொல்லி சொன்னால் தொடர்பு கொண்டுட்டு வந்து பாருங்கோ. வந்து பார்த்து உங்களுக்கு என்ன விலை கேட்கணுமென்று விரும்புகிறீங்களோ கேளுங்கோ. அந்த விலையை காய்ச்சி அவை ஓமன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வேண்டி தரலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் சரியான மலிவு விலை.
நீங்கள் ஏன்னுச்சுன்னா இந்த வேலைகள் அதுகளால் தான் அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்குது. வேலை செய்யணும் கொள்ளணும் முழுக்க பிரச்சனையும் சொல்லி கதைச்சிருக்குது. அதான் இப்போ வந்து பார்க்குறார்கள். அவன் இந்த விலையை கேட்கட்டுக்கும் அதுக்கப்புறம் பார்ப்போம்னு சொல்லியிருக்கணும். வாங்கோ வந்து பாருங்கோ, பார்த்துட்டு என்னென்னு உங்களோட விலையை சொல்லுங்கோ. இந்த உள்ள இருக்கா வீடியோவில் விசிட் பண்ணி பாருங்கோ. ஆனால் உள்ளே போகிறதுக்கு முதல்ல நான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க வேலை செய்ய வேண்டிய ஒரு வீடு. ஓகே, அதுக்கா தம்பி சுற்றி காட்டினா உங்களுக்கு.
நான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறதான் வீட்டுக்கு உள்ள. இதை வந்து பொறுமையாக வடிவாக பாருங்கோ. எல்லாத்தையும் பார்த்துட்டு தொடர்ந்து வீடியோவை பார்த்து கொண்டிருங்கோ. நான் வந்து பின்னுக்கும் இந்த விவரங்கள்லாம் வடிவாக சொல்கிறேன். முழுமையாக இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் வேணுமென்னு சொல்லி சொன்னால் என்னோட தொடர்பு கொண்டு கேளுங்கோ. எல்லாம் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த வீடு இருக்கிற இடம் வந்து 36 டிபார்ட்மெண்ட் மினி என்ற இடத்துல இருக்குது. நீங்கள் பரிசிலிருந்து இங்கே வாரேன்னு சொல்லி சொன்னால் 2.75 மணி நேரம் ஆகும். 2 மணி நேரமும் 45 நிமிஷம் ஆகும். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு முழுமையாக பார்த்துட்டு நான் சொல்கிற விவரங்கள் உங்களுக்கு மேலதிகமாக விவரங்கள் வேணுமென்னு சொல்லி சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. இந்த முடியும் வரையும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தேவையான விவரங்கள் இருக்குது. இதில் இல்லாத விவரங்களை ஃபோன் பண்ணி கேளுங்க. நிறைய பேர் பாதியிலேயே வீடியோவை நிப்பாட்டிட்டு என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி ஒரு விவரங்கள் கேட்டோன்றிருக்கிறீர்கள். அப்படி இல்லாமலுக்கு தயவு செய்து முழுக்க பார்த்துட்டு அதுக்கு பிறகு இதில் இல்லாத விவரத்தை என்னிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க.
இந்த வீடு தான். இப்போ இவா தான் இந்த வீடை வந்து எடுத்து வச்சிருக்கா விற்கிறதுக்காண்டி. இப்போ அவள் சொல்லியிருக்கா வீட்டுக்காரோட காய்ச்சி நல்லா குறைச்சி வேண்டி தரலாம்னு சொல்லி. உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் வந்து பாருங்கோ, வந்து பார்த்துட்டு கதைங்க என்னன்னு சொல்லி அவளை காய்ச்சி சரி வேலை செய்யலாம். நான் என்ன இப்போ இந்த ஆஜோன்ஸ் இமோபிலியாக வேலை செய்கிறதால இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாரோடையுமே வந்து சேர்ந்து தான் செய்கிறேன். அப்போ அவையில் எடுத்து வச்சிருக்கிற வீடுகள் கூட நாம் வந்து காய்ச்சி சேர்ந்து செய்கிறோம். நீங்கள் உங்களுக்கு விரும்பினா வந்து பார்த்துட்டு சொன்னீங்கன்னு சொன்னா, உங்களோட விலையை நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களோட ஒரு மதிப்பீட்டை சொன்னீங்கன்னு சொன்னால் அதை காய்ச்சி உங்களுக்கு வேண்டி தரலாம். இது ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல்ல பிடிச்சதுன்னு சொன்னால் தொடர்பு கொண்டுட்டு வாங்கோ. நல்ல மலிவாக வேண்டக்கூடிய ஒரு இடம். நான் வந்து பார்த்தோன்னே நான் எனக்குள்ள ஒரு எஸ்டிமேஷன் போட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். அவ வந்து பார்த்துட்டு வந்து பார்த்து ஆக்கள் கதைக்கிற ஆக்கள் என்னத்தை விரும்பினா என்ன ரேட்டுன்றதை சொன்னால் தான் அதை ப்ரொப்பேத்தோட கதைச்சு வேண்டி தரேன்னு சொல்லியிருக்கா. ஆள் நல்ல ஜோந்தி தான், வாங்கோ காய்ச்சி வேண்டுவோம். ஓகே, விரும்பினால் வேண்டலாம். நீங்கள் வேண்டி வேலை செய்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு வந்து ஓடு வேலை செய்ய தேவையில்லை. என்னன்னா எந்த வீடை பார்த்தாலும் ஓடு தான் மெயினாக வந்து காசை கொண்டு போகிற விஷயம். ஓடு வேலை செய்யணும், உள்ளுக்கு மரங்கள் வேலை செய்யணும்னு சொல்லிச்சுன்னா காசை கொண்டு போயிடும். இந்த வீடு வந்து ஓடு வேலை செய்ய தேவையில்லை, உள்ளுக்கு மாத்திரம் வேலை செய்தால் காணும். இந்த ஜன்னல்களை மாற்றி கரண்டு இதில் வயர்களை இதில் மாற்றி பழைய இதில் இருக்குது மாற்றி செய்தால் காணும். இப்போ பார்த்தீங்கன்னு இந்த அங்கே அந்த பக்கத்து வீட்டை பாருங்க. பக்கத்து வீடு வந்து வடிவாக செய்திருக்கணும், நல்லா இதாக இருக்குது வீடு. பக்கத்து வீடை பாருங்க. அதே மாதிரி இந்த இஞ்சால பக்கத்தில் ஒரு வீட்டை பாருங்க. இந்த வீட்டை காட்டுங்க. இந்த அதுக்கு பக்கத்துல இருக்கிற இதுக்கு பக்கத்துல இருக்க இன்னொரு வீட்டை பாருங்க. வடிவாக செய்திருக்கணும், இதான் இருக்கணும். நல்லா இதான இடங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. வாங்கோ, வந்து உங்களோட விருப்பத்தை சொல்லுங்கோ, உங்களோட விருப்பத்தை கதையுங்கோ. வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காய்ச்சி வேண்டி தரலாம். விருப்பம் என்று சொல்லி சொன்னால் தயங்காமலுக்கு உங்களோட எவ்வளவு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த விலையை கேட்டு வேண்டி தரலாம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இதே போல் நிறைய இடங்கள், நிறைய வீடுகள், நிறைய காணிகள், கடைகள் வரும், நாங்கள் போடுவோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து பாருங்கோ. டெலிஃபோன் நம்பரை வச்சிருங்கோ. யாராவது விரும்பினால் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்னு சொல்லி சொன்னால், நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு இந்த வீடு தான் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு வேறு வீடுகள் அதில் வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி உங்களோட பேரையும் சொல்லி வச்சியலன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இது பண்ணி அதில் வந்து எல்லாருக்கும் வந்து லிங்குகள் அனுப்பி கொண்டிருக்கேன். நான் போடுற வீடுகள் உங்களையும் அந்த குரூப்பில் இணைச்சி லிங்க் போட்டு விடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குரூப்பில் வந்து நான் போடுற லிங்க் மட்டும்தான் பெறும். அந்த குரூப்பில் இருக்கிறார்கள் வேறு ஆட்கள் மெசேஜ்கள் போட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான குரூப் இல்லை. இது வந்து நான் மட்டுமே தான் அதில் வந்து ஏதாவது பதிவிடலாம். நீங்கள் விரும்பினீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபோன் பண்ணி உங்களோட பேரையும் விவரத்தை தாங்கோ. நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணி விடுறேன். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், உங்களுக்கு தான் இது பயன்படாட்டியும் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இதை வாங்கி பயனடையதுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்கோ. நீங்களும் தெரிஞ்சாக்களுக்கு சொல்லுங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
பார்த்தீங்கன்னு கிராமம்னு சொல்லிட்டு பக்கத்தில் வீடுகள் இல்லாமல் இல்லை, பக்கத்தில் எல்லாம் வந்து வீடுகள் இருக்குது. பக்கம் பக்கமாக வீடுகள் இருக்கிற இடம் தான் இந்த இதான் அந்த வீடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு இந்த இஞ்சால பக்கத்தில் வீடுகள் இருக்குது, இஞ்சால வீடுகள் இருக்குது, இந்த ரோட்டில் எல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த வீடு முன்னால், வீட்டுக்கு முன்னாலேயே இந்த கோஷம், அதுக்கு பின்னால் அந்த 500 மெட்கரே காணியும். ஆனால் இது வந்து நல்லா பழுதாக போயிட்டுது. மறுபடி காணி இந்த வீடு செய்தெடுக்கலாம். நீங்கள் தயங்காமலுக்கு விலையம் வந்து யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு என்ன தோன்றுதோ அதை கேளுங்கோ, காய்ச்சி வேண்டி தரலாம். ஓமண்டா தரப்போயினம், இல்லையண்டா இல்லை. இந்த நீங்கள் பார்த்த இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா இந்த கேம்பிங் முனிசிபல் வந்து இதாக இருக்குது. இது வந்து கேம்பிங் முனிசிபல். இந்த நீங்கள் இப்படியே நேராக பார்க்குறீங்களா, இந்த இதில் தான் வந்து இந்த இங்கிலீஷுக்கு பக்கத்தில் அப்படி நேராக பார்க்குற இங்கிலீஷுக்கு பக்கத்தில் வந்து இந்த ஏரியா இந்த மேரி இருக்குது. இந்த ரோட்டுக்கு பின்னால் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இந்த அதில் இருக்காதான் இந்த ரோட்டு, இது மெயின் ரோட்டு. இந்த காணிக்கு பின்னால் அதில் பாருங்க, அந்த அதில் வீடுகள் தெரியுது. அந்த வீட்டுக்கு அங்கால சைட் இருக்கிறது, பின் ரோட்டில் இருக்கிறதான் நீங்கள் பார்த்த வீடு. நல்ல இடம். ஆனால் வீடு மட்டும் வேலை செய்யணும். வேலை செய்து நீங்கள் வேலை செஞ்சார்கள் வேலை செய்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், எடுத்து வேலை செய்தீர்கள் என்று சொன்னால் நல்ல மலிவான விலைக்கு வேண்டிட்டு வேலை போட்டு விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் யாராவது வேண்டி போட்டு நீங்கள் வந்து இருக்கிறண்டாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் வக்கோன்சுகளுக்கு வந்து நின்று போகிறண்டாலும் நல்ல ஒரு இடம், நல்ல கிராமம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கேம்பிங் முனிசிபல். நீங்கள் சம்மருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்னுக்கு ஃபுல்லாக வந்து வாகனங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டு இங்கே தங்கி நின்றுட்டு போகிற இடம். பார்த்து உங்களோட விருப்பத்தை என்னென்னு சொல்லி சொல்லுவோம்.